அது மட்டுமல்லாமல் பெற்றோர்களின் தந்தையின் பெயர் என்ன என்றதை குறிப்பிடாமல்
நேற்று பரவலா சமூக வலைதளங்களையும் செய்தி தளங்களையும் நிரப்பிய ஒரு செய்தி, குருநாகல் சிங்கபுர பிரதேசத்தினுடைய வயல் நிலத்துக்கு பக்கத்தில் இருந்த மரத்துக்கு கீழே பிறந்து 2 நாளான குழந்தை ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. இந்த குழந்தையை மீட்டு இப்பொழுது பாதுகாக்கப்படுகிறது. இந்த குழந்தை தொடர்பான விவரங்கள் இதுவரையில தெரிய வரல. யார் தாய் தந்தையினர்ன்றது இதுவரைக்கும் விசாரணைகள் மூலம் தேடப்பட்டு வருகிறது. தாய் யார் அப்படின்ற தகவல் இதுவரையில் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பான பலதரப்பட்ட விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, போலீசாருக்கு அல்லது இந்த குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான தொலைபேசி அழைப்புகள் வந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது போலீசாரால இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு. இதுல வந்து America, Canada, London, France, Italy, Germany என்று மிகப்பெரிய நாடுகள்ல இருக்கிற இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இந்த குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கு சட்ட நடவடிக்கைகளுக்கு இணங்க, இலங்கையினுடைய சட்ட நடவடிக்கைகளுக்கு இணங்க இந்த குழந்தையை தத்தெடுப்பதற்கான விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 90% இலங்கையிலிருந்தே அழைப்புகளை மேற்கொண்டு இந்த குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கான விருப்பத்தை தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு சிறுவர் விவகார மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் இவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிறகு பரவலா இந்த விஷயம் கொஞ்சம் என்ன சொல்ல விமர்சிக்கப்படுகிற ஒரு விஷயமாகவும் பலருடைய கருத்துக்களை எதிர்நோக்கிற ஒரு விஷயமாகவும் மாறி இருக்கு. என்ன அவங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப பிறந்த குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுக்கு, அதாவது ஒரு பிறப்பு சான்றிதழ் பதிகிறதுக்கு பொதுவா அந்த விண்ணப்பத்துல அம்மா அப்பா திருமணமானவங்க அவங்க திருமண பதிவு செய்து கொள்ளப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுல ஆமன்னும் போது அவங்களுடைய திருமண பதிவு சான்றிதழ் அங்க கொடுக்கப்படணும்.
தற்போதைய பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தில் நாங்கள் பெற்றோர்களுடைய திருமணம் பதிவு செய்யப்பட்டதா பட்டிருக்கின்றதா என்ற கேள்வியை நாங்கள் தவிர்த்திருக்கின்றோம்.
அதோட தந்தையாருடைய பெயர், இதுல வந்து தந்தையாருடைய பெயரை நீங்க போடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா தாயாருடைய குடும்ப பேரை அதுல பதிவு செஞ்சு தந்தையாருக்கு பேருக்கு பதிலாக அதுல பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது மட்டுமல்லாமல் பெற்றோர்களின் தந்தையின் பெயர் என்ன என்றதை குறிப்பிடாமல் தந்தையருடைய அந்த குடும்ப பெயரை இல்லாவிட்டால் தன் தாயின் குடும்ப பெயரின் மூலம் அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க முடியும் என்றதையும் நாங்கள் இவ்வேளையில் கூற விரும்புகின்றோம்.
இந்த விஷயம் தொடர்பாக பரவலா பேசப்படுது. இந்த விஷயத்துக்கு எதிர்ப்பும் இருக்கு, ஆதரவும் இருக்கு.
ஆகவே ஒருபோதும் குழந்தைகளை அனாதரவாக பாதுகாப்பற்ற நிலைகளில் விட்டுவிட வேண்டாம் என்ற வேண்டுகோளை நாங்கள் இவ்வேளையில் கூற விரும்புகின்றோம்.
இந்த குழந்தை அதாவது கண்டெடுக்கப்பட்டது தொடர்ந்து இந்த மாதிரி இனி நடக்கக்கூடாது, எந்த குழந்தைக்கும் வந்து பிறப்பு சான்றிதழ் பதிகிறதுல தான் பிரச்சனை இருக்கு, அதனாலதான் இந்த குழந்தைகள்லாம் அனாத விடப்படுகிறார்கள், கைவிடப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு நோக்கத்தை அதை தடுக்கிறதுக்காக இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய கருத்துல இருந்தது. இந்த விஷயம் தொடர்பாக பலதரப்பட்ட இடங்கள்ல பேசப்படுது. நீங்க என்ன சொல்றீங்க இந்த நடவடிக்கை தொடர்பா அப்படின்றத கருத்துக்கள்ல சொல்லுங்க. 80 வயதான மூதாட்டி ஒருவருக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ஹம்பாந்தோட்டையில நடந்த ஒரு கொலை சம்பவம் தொடர்பாக இந்த மூதாட்டிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது 1993ஆம் ஆண்டு நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து 96ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு இதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தால் அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து அவங்க இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல் முறையீடு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு மேல்முறையீட்டு நீதிமன்றம் இது தொடர்பான ஆதாரங்கள், இது தொடர்பான சாட்சியங்கள் இது எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது போதிய ஆதாரம் அல்லது அவங்க குற்றம் செஞ்சத்தை நிரூபிக்கிறதுக்கு கூடிய ஆதாரங்கள் கிடைக்கப்படல, சாட்சியங்கள் கிடைக்கப்படல அப்படின்றத உறுதிப்படுத்தி இந்த மரண தண்டனையை ரத்து செஞ்சிருக்கிறது மேல்முறையீட்டு நீதிமன்றம். 32 வருஷங்களுக்கு பிறகு இந்த வழக்கினுடைய தீர்ப்பு முழுமையாக வந்திருக்கு. எனவே அவங்களுக்கு இப்போ 80 வயசு, 80 வயசு வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 96ஆம் ஆண்டுல இருந்து இந்த வழக்கு தொடர்பாக இவங்க ஆஜராகி இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து அதுக்கு பிறகு மேல்முறையீடு செஞ்சு இப்போ அந்த வழக்கிலிருந்து அவங்க விடுதலையாகி இருக்காங்க. இந்த விஷயம் ஒரு நாள்ல பார்க்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கு. கடந்த நாட்கள்ல விட ஒரு கிழமையா பரவலா சமூக வலைதளங்கள்ல செய்திகள்ல பேசுற இன்னொரு விஷயம், அதாவது ஷாருக் கான், இந்தியாவினுடைய மிக முக்கியமான மாபெரும் நடிகர் ஷாருக் கான் இலங்கை வாரார் அப்படின்ற மாதிரியான செய்தி. இப்ப அந்த செய்தி வந்து எப்படி வருதுன்னு சொன்னா, அவர் வரமாட்டாரு, அந்த வருகை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தி. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படின்ற மிக பிரம்மாண்டமான தெற்காசியாவினுடைய ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு விடுதி, அதாவது ஹோட்டல், மிக பிரம்மாண்டமான ஹோட்டல் சந்தை அப்படின்னு கூட சொல்லலாம். மிகப்பெரிய அளவிலாக இருக்கிற இந்த கட்டிடத்தை திறந்து வைக்கிறதுக்காக தான் ஷாருக் கான் இலங்கை வாரத்துக்கு அழைக்கப்பட்டாரு. அவர் படப்பிடிப்பின் மூலமாக ஏற்பட்ட காயம் காரணமாக இப்பொழுது அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வராரு. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அவருக்கு ஓய்வு தேவை அப்படின்றதால இந்த நிகழ்வுல கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஷாருக் கான் ரெண்டாவது முறையும் இலங்கை வாரது தடை செய்யப்பட்டிருக்கு, அல்லது அதாவது தவிர்க்க முடியாத காரணமாக வர முடியாம போயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். முதலாவது முறை அப்படின்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி நிறைய அதாவது தேர்தல் பிரச்சாரங்களுக்கு மிக பிரபலமான நடிகர்களை அழைச்சு வந்தார். அதாவது அதுல சல்மான் கான் உள்ளிட்ட பலர் வந்திருந்தாங்க. அந்த நேரமும் ஷாருக் கானை வந்து அழைத்திருந்தாங்க. ஆனா அந்த நேரம் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஷாருக் கான் வர பல காரணங்கள் சொல்லப்படுது. அந்த நேரத்திலும் ஷாருக் கான் வர முடியாம போனது. அதே போல இந்த முறையும் வர முடியாம போயிருக்கு. இந்த முறையாவது வருவார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த முறை வரல. அந்த முறை அரசியல் காரணங்கள், இந்த முறை ஒரு நிகழ்வுக்கோ அல்லது ஒரு மிக பிரம்மாண்டமான கட்டட திறப்பு அல்லது ஒரு ஹோட்டல் திறப்புக்காக வருவார் அப்படின்னு பார்த்தா அதுவும் தவிர்க்க முடியாத காரணங்களாக இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பாடசாலை வகுப்பறையில 25 முதல் 25 மாணவர்களாக குறைத்து தரமான கல்வியை வழங்குறது தான் தன்னுடைய இலக்கு அப்படின்றத பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய அவர்கள் இன்றைய நாளில் சொல்லியிருக்காங்க. அதாவது இப்பொழுது 50 முதல் 56, 40 முதல் 45 மாணவர்கள் ஒரு வகுப்பறையில் இருக்காங்க. இது வந்து மாணவர்களுடைய கல்வியில தனித்தனியான கவனம் செலுத்துறது குறைவாக இருக்கும். இதனால 25 முதல் 30 மாணவர்களை வைத்துக்கொண்டு தரமான கல்வியை மாணவர்களுக்கு வழங்குறது ஒரு இலக்காக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துல நிறைய மாவட்ட பாடசாலைகள், பாடசாலை ஒருங்கிணைப்பு குழுக்களை இவங்க சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி வராங்க. இது எதுக்காகன்னு சொன்னா கல்வி சட்டத்திட்டங்கள்ல மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க வருகின்ற காலத்துல. எனவே இது தொடர்பான அறிவுரைகள் அவங்கள்ட்ட இருந்து ஐடியாக்களை எடுத்துக்கொண்டு இந்த விஷயங்களை கொண்டு நடத்துறதுக்கான பல கூட்டங்களை இப்ப நடத்தி கொண்டு வராங்க. அந்த விஷயம் தொடர்பான ஒரு கூட்டத்துல தான் இந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த 25 முதல் 30 மாணவர்கள் இருக்கும் பட்சத்துல ஒரு வகுப்பறை ஓரளவுக்கு எல்லா மாணவர்களையும் அந்த ஆசிரியரால கண்காணிக்கவும் தனித்தனியான அவங்க மேல கவனம் எடுக்கவும் முடியும் அப்படின்றதாலையும் தரமான கல்வியை அவங்களுக்கு அந்த நேரத்துல வழங்க முடியும் அப்படின்ற நோக்கத்தோடும் இந்த விஷயத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே இந்த விஷயங்களும் இன்றைய நாளில் பேசப்பட்ட மிக மிக முக்கியமான விஷயங்களாக இருக்கு. RJ Chandru report YouTube channel, Facebook page, WhatsApp channel. WhatsApp சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்ஸ்லையும் இருக்கு. ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.